ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று மகான் வள்ளலார் வழிபட்ட மகான் தத்துவராயர் சிவத்துரிய நிலை ஆலயத்தை தரிசனம் செய்வோம். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் வட்டம் எருமனூர் என்னும் சிற்றூரில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. சேத்தியார்தோப்பிலிருந்து விருதாச்சலம் செல்லும் சாலையில் சேத்தியார்தோப்பிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவிலும், விருதாச்சலத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும், எருமனூர் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து 500 மீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. சேத்தியார்தோப்பிலிருந்து விருதாச்சலம் வரும்போது எருமனூருக்கு முன்னதாகவே 500 மீட்டர் தொலைவில் இடதுபுறமாக ஆலயத்திற்கு செல்வதற்குன்னு தனியாக சாலை அமைச்சிருப்பாங்க. பிரதான சாலையிலிருந்து ஆலயம் 100 மீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. மரங்கள் சூழ்ந்திருப்பதனால பிரதான சாலையிலிருந்து ஆலயத்தை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் சாலையின் தொடக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு பாதகை வச்சுருப்பாங்க, ஆலயம் செல்லும் வழின்னு. அந்த 100 மீட்டர் சாலையை பின்தொடர்ந்து வந்தீங்கன்னா சாலையோட முடிவில் ஆலயம் தெரியும். ஆலயத்தின் வாசலில் ஒரு குளக்கரை, ஒரு அரச மரம், அரச மரத்தடியில் ஒரு விநாயகர் இருப்பார். விநாயகரை வழிபட்டுட்டு நம்ம தத்துவராயரை வழிபடலாம். இந்த ஆலயத்தோட நடை திறப்பு நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். 12 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நடை சாத்தியிருப்பாங்க. மாலை 4 மணிலேருந்து அதிகபட்சம் 6:30 மணி வரைக்கும் இந்த ஆலயம் திறந்திருக்கும். வெளியூர்லேருந்து வர அன்பர்கள் இந்த நேரத்தை கவனத்தில் கொண்டு இந்த ஆலயத்துக்கு வரணும். இந்த ஆலயத்தோட சிறப்பு வழிபாடு தினம் என்று பார்த்தால் ஆடி மாதம் சதய நட்சத்திரத்தில் மகான் தத்துவராயர் athittanam அடைந்த தினத்தில் குரு பூஜையும், மாதந்தோறும் வருகின்ற சதய நட்சத்திரத்தில் சிறப்பு வழிபாடும் செய்கிறாங்க. அது மட்டுமின்றி பிரதோஷ தினத்தன்று நந்தி பகவானுக்கு சிறப்பு வழிபாடும் செய்கிறாங்க. இந்த தினத்தில் ஆலயம் கூடுதல் நேரம் திறந்திருக்கும். மகான் வள்ளலாரின் திருவருட்பா உரைநடை பகுதியில் 18 மனித தேகத்தில் கடவுளை காணப்படுவது என்ற அத்தியாயத்தில் அதன் முழு விளக்கங்களோடு மனித தேகத்தில் வாழ்ந்த கடவுள் என்று தத்துவராயரை வள்ளலார் குறிப்பிடுகின்றார். சுத்த தேக சித்தி என்று அழைக்கப்படும் உடலோடு மறையும் சக்தி பெற்ற மகான்கள் தத்துவராயர் மற்றும் வள்ளலார். அவர்கள் ஒளி வடிவாய் மறைந்த இடத்தை athittanam என்று அழைக்கின்றார்கள். athittanam என்றால் அருள் கிடைக்கும் இடம் என்று பொருள். எப்படிப்பட்ட அருள் என்றால் ஒளிவளர் ஒளி பேரொளியாகி பேரின்ப பெருவாழ்வு கிடைக்கும் இடம் என்று பொருள். ஒளிவடிவாய் காட்சி தரும் இந்த தத்துவராயரை தரிசனம் செய்வோம்.
ஆலயத்தில் உள்ள கற்சிலைகள் மற்றும் சுவரோவியங்களில் மகான் தத்துவராயரின் திருவுருவத்தை நம்மால் தெளிவாக காண முடிகிறது. யார் இந்த மகான் தத்துவராயர் என்று பார்ப்போம். கிபி 15ஆம் நூற்றாண்டில் சோழ வளநாட்டில் உள்ள வீரை மாநகரில் வேதியர் குலத்தில் அவதரித்தார். இவரின் தாய்மாமன் சொரூபானந்தர். இருவரும் வடமொழி மற்றும் தென்மொழிகளை முற்றிலும் கற்றவர்கள். சொரூபமாக இருந்து தத்துவத்தை வழி நடத்தியதால் சொரூபானந்தர் என்றும் தத்துவராயர் என்றும் அழைக்கப்பட்டார்கள். சிறந்த பிரம்மச்சாரியான இருவரும் குருவின் அருள் வேண்டி தத்துவராயர் வடதிசையிலும் சொரூபானந்தர் தென் திசையிலும் இருவேறு திசைகளில் பிரிந்து சென்று பல மலை, நதி மற்றும் பிரதான இடங்களை நோக்கி அலைந்தார்கள். தன் திசையை நோக்கி சென்று கொண்டிருந்த சொரூபானந்தர் காவிரி தீர்த்தக்கரையில் உள்ள திருச்சி மாநகரின் திருப்பதஞ்சலியை தாண்டி திருவெள்ளாரைக்கு நடுவில் கோவர்த்தனம் என்னும் சிற்றூர் அருகே சென்று கொண்டிருக்கும் பொழுது அவரின் உடல் முழுவதும் வியர்த்து நா தழுதழுக்க கண்களில் கண்ணீர் பெருகியது. உடலால் ஏற்பட்ட இந்த மாற்றத்தால் இங்குதான் தமக்கான குரு இருப்பதாக கண்டுகொண்டார். ஊர் மக்களிடத்தே இங்கே ஏதேனும் பெரியவர் இருக்கின்றார்களா என விசாரிக்க ஊர் மக்கள் திருவாரூரைச் சேர்ந்த சிவப்பிரகாச சுவாமிகள் இங்குள்ள நானார் புதற்காட்டில் இருப்பதாக கூறினார்கள். அவர்கள் கூறிய இடத்திற்கு சொரூபானந்தர் செல்ல சிவப்பிரகாச சுவாமிகள் சொரூபானந்தரை கண்டு, உன் வருகைக்காகவே நான் காத்திருக்கின்றேன் என்று கூறி அருளாசி வழங்கி சீடராக ஏற்றுக்கொண்டார். வடதிசை நோக்கி சென்ற தத்துவராயர் பல தேசம், பல மொழி மற்றும் பல இஸ்லாமிய சுபி மார்க்கத்தைக் கண்டும் தக்க குரு கிடைக்காததால் தனது தாய்மாமன் சொரூபானந்தரை காண வந்தார். குருவின் அனுக்கிரகம் கிடைத்த சொரூபானந்தர் தத்துவராயரை சீடராக ஏற்றுக்கொண்டு தான் கற்றுக்கொண்ட வித்தைகளை தத்துவராயருக்கு சொல்லிக் கொடுக்க சம்மதித்தார். தத்துவராயருக்கு சில பக்குவம் அடையும் வரை பொறுமை காக்க வேண்டினார் சொரூபானந்தர். அதற்காக சில பரீட்சைகளும் நடத்தினார். ஒரு தடவை சொரூபானந்தர் யாகம் செய்யும் வேளையில் தைலம் கொண்டு வர சொல்லி ஏவலரை ஏவிவிடும் வேளையில் அங்கிருந்த தத்துவராயர் அந்நாளன்று அமாவாசை என்பதால் அம் என்று வாயிலிருந்து வந்தவுடன் சொரூபானந்தர் மிகவும் கோபத்துடன் விதிவிலக்கென்ற சங்கல்பத்தை கடந்த நமக்கு விதிவிலக்குண்டோ என்று கத்திவிட்டு என் அருகே நிற்காதே என்று கோபமாக திட்டிவிட்டார். சொரூபானந்தரின் கோபக்கலை தாங்க முடியாத தத்துவராயர் மனம் நொந்து போய் தாரை தாரையாய் கண்களில் கண்ணீர் பெருகி தனது குரு மீதும் தனது குருவின் குரு மீதும் உருகி உருகி துதிப்பாடல்களை பாடி அருளினார். சிவப்பிரகாச வெண்பா, திருத்தாலாட்டு, பிள்ளை திருநாமம், மும்மணி கோவை, நான்மணி மாலை, கலிப்பா, சிலோடை உலா, கலிமடல், அஞ்ஞவதை பரணி, மேகவதை பரணி போன்ற சிற்றிலக்கிய வடிவில் பிரபந்தங்களை போற்றி பாடினார். இவ்வளவு பாடியும் தனது குருநாதரான சொரூபானந்தரை இவரால் கவர முடியவில்லை. விருப்பம் இல்லாதவரைப் போல ஒரே வார்த்தையில் மயிருள்ளவன் வாரி முடிகிறது போல வாயுள்ளவன் பாடுகிறான் என்று தத்துவராயரை பொருட்படுத்தாமல் கடந்து சென்று விட்டார். மனம் நொந்த தத்துவராயர் குருவின் அருள் கிடைக்காத விரக்தியில் பாடுதுறை திருவடி மாலையை பாடிக்கொண்டே இறக்கப் போகும் தருணத்தில் சொரூபானந்தருக்கு மற்ற சீடர்கள் மூலம் தத்துவராயரின் நிலை குறித்து தகவல் சென்றது. சொரூபானந்தர் தத்துவராயரை அழைத்து வா என கூற சொரூபானந்தரை காணும் பேரானந்தத்தில் தத்துவராயர் போற்றி மாலை, புகழ்ச்சி மாலை, திருவருட்கழன் மாலை முதலிய நூல்களை படித்து கொண்டே குருவை வந்தடைந்தார். இதுவரை நீ பாடி வந்த துதிமாலைகள் அனைத்தும் வேதம் கற்றவர்களுக்கும் உனக்கும் உதவுமே தவிர பாமர மக்களுக்கு உதவாது. எனவே உலகுக்கு உதவும் வகையில் பாடி அருள்க என குருநாதர் கேட்க தத்துவராயர் மிகுந்த மகிழ்ச்சியில் உலகுக்கு உதவும் வகையில் மேகவதை பரணியில் ஒரு படலமாக சசிவண்ண போதம் பாடி குருவிடம் சமர்ப்பித்தார். சசிவண்ண போத பாகத்தை எண்ணி குரு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். இன்று வேதம் கற்க விரும்புவோருக்கு சசிவண்ண போத நூலே அடிப்படை வேதாந்த நூல். அதை போன்று மேகவதை பரணி. பரணி என்றால் போர்க்காலத்தில் 1000 யானைகளை கொன்ற வீரனை போற்றி பாடுவதாகும். வீரம் என்பதை அறியாத குருவினை போற்றி பரணி பாடுவதா என கேட்க தத்துவராயர், அகங்காரம் என்னும் யானை கண்களுக்கு புலப்படாது. சீடர்களின் அகங்கார யானையை கொல்வதற்கு அநேக நாள் பிடிக்கும். அந்த அகங்கார யானையை கொன்றதால் பரணி பாடினேன் என்று கூறினார். தத்துவராயர் 18 வகையான சிற்றிலக்கியங்களில் பாடியவர். பாடுதுறை என்னும் நூலில் மட்டும் 138 தலைப்புகளில் 1140 பாடல்களை பாடியுள்ளார். ஆடி மாதம் சதய நட்சத்திரத்தில் ஒளி வடிவில் எருமனூர் என்னும் சிற்றூரில் மறைந்தார். பின்னாளில் இவர் jeevasamathi அடைந்த இடத்தில் தியான மார்க்கமாக சுத்த தேக சித்தி என்னும் ஒளி வடிவில் மறையும் சக்தியை வள்ளலார் பெற்றார். திருவருட்பாவில் மனித தேகத்தில் வாழ்ந்த கடவுள் என்று தத்துவராயரை வள்ளலார் குறிப்பிட்டுள்ளார். உய்யகொண்டான் சிறுவயல் சுப்பிரமணிய செட்டியார் கண்ணோயால் அவதிப்பட பொன்னம்பல சுவாமிகள் கைங்கரியத்தால் பூரண குணமடைந்து கண்ணொளி பெற்றார். அதற்கு ஈடாக சுப்பிரமணிய செட்டியார் பொருளுதவி செய்ய பொன்னம்பல சுவாமிகள் காட்டுக்கோயில் என்று அழைக்கப்பட்ட இந்த ஆலயத்தை நுணுக்கமான வேலைப்பாடுகள் கொண்ட கற்கோயிலாக 1895ஆம் ஆண்டு கட்டினார். அதே ஆண்டு வெள்ளாற்றில் அணை கட்டுவதற்காக ஆங்கிலேய அரசு ஆலயத்தின் கற்களை எடுக்க முற்பட்ட போது பொன்னம்பல சுவாமிகள் தடுத்தார். அதே சமயம் ஒரு கருநாகம் ஒன்று சீரவும் ஆங்கிலேயர் கற்களை எடுக்கும் முயற்சியை கைவிட்டார்கள். வள்ளலார் பொன்னம்பல சுவாமிகள் மட்டுமின்றி எளிய மக்களுக்கும் அனுதினமும் காட்சி தருகின்றார் மகான் தத்துவராயர். திருச்சிற்றம்பலம்.